Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல நடந்த சில comedy சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அது ஒட்டுனா அரை மணி நேரத்துக்கு ஊறணுங்க. அரை மணி நேரம் டைம் இல்லாத போற போக்குல ஊறட்டும். நான் கூட அரிசி தாங்க குண்டாவில் கொட்டி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தேன், சாப்பாடே அதுதானாமா. மழை நீர் சேகரிப்பு திட்டத்தை கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மழை தண்ணியை குழம்பு கரண்டியில பிடிச்சி சேர்க்கறது கிடையாதுங்க. அவர் வீடியோகிராஃபரா வரணும்னா நாலு ஏக்கர் இடம் தேவை. திடீர்னு போயிட்டு தாத்தா மண்டையில மசாஜ் பண்ண அவர் சொர்க்கத்துக்கே போயிட்டார். மூணு நாள் ஃபங்க்ஷனை தலையாட்டியே முடிச்சுட்டு போயிட்டாங்க அவங்க. போலீஸ்காரர் வெளியே கை நீட்டி தம்ஸ் அப் காட்டுறாருன்னு பார்த்தா பின்னாடி ஒருத்தர் ஹெல்மெட் போலன்னு பரிசு கொடுக்குறாரு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்.
இப்பதான் டிகிரியை வாங்குறீங்களா? நல்லா பாருங்க சார், அது ஷீட்டு ஓடு. மனைவி அவங்க பங்குக்கு அப்படி ஸ்மூத்தா ஊத்தி வீடியோ எடுக்க, கணவர் அவர் பங்குக்கு எதனா பண்ணணும்ல.
ராஜாஜி ஏ ராஜாஜி ஏ கரே த.
ஹஸ்பண்ட் சாப்பாடு கட்ட சொல்லியிருப்பாங்க போல. அவர் நேத்து நந்த சண்டையோட வெறியில இதுல காமிச்ச மிஸ்டர். ட்ரிபிள்ஸ் போனா தப்பாச்சேம்மா, அதெல்லாம் இல்ல, சந்தில உட்காரு மறைய வச்சு கூட்டு போறவங்கள. தெய்வீகமா இருக்கட்டுமேனு தெய்வீக பாட்டு போட்டு விட்டேன். வேலை கிடைச்சி மொதல் நாள் வேலைக்குள்ள போறதுக்கு முன்னாடி போடுற மொதல் reels இதுதாங்க.
பின்னால பேசுற நாயெல்லாம் மூஞ்சி முன்னால பேச.
உதவி செய்ய போனதும் ஒரு குத்தமாங்க. எடுத்து குண்டான கொடுக்க போனா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அங்கேயே வச்சிருங்க. பேகி பேண்ட் வெயில் அடிக்கும் போது நல்லா தான் இருக்குது, ஆனா மழை பெஞ்சு கூட்ட தண்ணி நிற்கும் போது தான் அதோட கஷ்டம் தெரியுதுங்க. நீங்க பெரிய ஆர்டிஸ்டுங்க, அந்த மொத்த அழகையும் உதட்டுல உட்கார வச்சிருக்கிறீங்க.
பாப்பா பாப்பா நான் ரொம்ப ரொம்ப நல்ல பாப்பாடா.
ஆமா இன்னைக்கு என்ன சாப்பாடு? பிரியாணி. வீட்டு சாப்பாடுலாம் நாங்க தவிர்த்துருவோம், சம்பளம் வந்துருக்குது. இன்னொருத்தர் ஒரு ஐடியில இவர் ஓட்ட டெய்லி அவர் போட்டோ வச்சு லாகின் பண்ணணும், அவர் போட்டோவே எடுத்துட்டு வந்து லாகின் பண்றாரு.
Tecnologia! Tecnologia! Tecnologia!
இப்படி ஒரு ட்ரெண்ட் வரும்ட்டு அவங்க பிறந்ததுல இருந்தே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏஸ்தட்டிக்கா இருக்கட்டுமேன்ட்டு அழகு பண்ணி வச்சா இதெல்லாம் முடியாது, இப்படிதான் இருக்கணும் வீடு. ஊசி போட தாங்க போனோம், அவரு மூணு பரம்பரை கதையை முடிச்சிட்டாருங்க. பஸ்ல போகும்போது அவங்கள ஒரு ஹீரோயினா நினைச்சிட்டு அப்படி கண்ணாடி மேல சாய சிக்கன் பிரியாணி ஒன்று சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று தனித்தனியாக ஆர்டர் போட்டேன். ரெண்டு டெலிவரி பர்சனும் பார்க்குள்ள போயிட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியலையே.
சூரிய வெளிச்சம் வரட்டுமேனு நடு வீட்டுல வழியை வச்சோம், அது மழை தண்ணி பூந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
பாலே இங்க தேரல பாயா.
சார், நீங்க இவ்வளவு பெரிய ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபர் இருக்கிறாருன்னு தெரியும் போது நீங்க எதுக்கு எங்களை புக் பண்றீங்க? தங்கச்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அக்கா வாக்கி நான் எக்ஸாம்லாம் முடிஞ்சு வீடியோ பாக்குற சுகம் இருக்கே. சார், இன்னைக்கு என்ன நாள்னே தெரியல, வர வண்டி எல்லாமே நீல கலர் தான்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
இன்டர்நேஷனல் பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு அடுத்த மாசம் உஜபெஸ்கிஸ்தான் போறாங்க, அதுக்கு ட்ரைனிங்.
உருத்தியோ நட்சத்திர தூரல் தூரல்.
ஆமா, நீங்க வீக்கெண்ட்லாம் என்ன பண்ணுவீங்க? அது ரொம்ப பிஸியா இருப்பேன். இது ஆர்ட்லாம் நிறைய பண்ணுவேன்.
It's my life, it's now or
sir, ஒரு செக்யூரிட்டி அண்ணா கூட விட்டு வைக்கலங்க இவங்க.
சிக்கமா பேசா போடுற முட்டி. சென்னையில நான் தான் பெரிய செக்யூரிட்டி.
இதெல்லாம் ஃபேஷனா வரும் தெரிஞ்சிருந்தா நல்லா மாடர்ன் மாடர்னா வச்சிருந்துருப்பேனேங்க. கரடி பொம்மை கூட இப்ப கெட் ரெடி வித் மீன்னு வீடியோ போட ஆரம்பிச்சிருச்சிங்க. என்னங்க சுத்தி நின்று கூண்டுக்குள்ள குரங்க பாக்குற மாதிரி பாக்குறீங்க? இருபது ரூபா நோட்டுக்கு ஐம்பது ரூபா கிரியேட்டிவிட்டி செலவு பண்ணிருக்கிறார். இதே கலர் பேப்பரை வாங்கி அதே ஷேப்ல கட் பண்ணி ஓட்டிட்டு போகிறார்.
போங்கு ஐயா போங்கு போங்கு.
டிகிரி முடிச்ச சர்டிபிகேட் வாங்க போகும்போது பிரின்சிபலை கண்டுக்கல. அவங்க கூப்பிட்டு தம்பி ஆசீர்வாதம் வாங்கலப்பா. சார், ஒரு வழியா கல்யாணத்தை பண்ணிட்டாருங்க அவரு. முன்னழகில் தாஜ்மஹால், பின்னழகில் அது இதுன்ட்டு வீடியோ பார்க்க இப்ப இதே மாதிரி கூட்டு போனோம், அவ்வளவுதானே வாங்க. இப்ப நிறைய காப்பிரைட் பிரச்சனை வருதுங்க, அதான் அவரே ஒரு மியூசிக் டைரக்டராகவே மாறிட்டாரு. சார், உள்ள பூந்துகிட்டு ஒருத்தர் வண்டி விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. மனைவி எடுத்த மேக்கப் வீடியோவை கணவர் எடிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவர் இதுதான் சாக்குன்னு எல்லாரும் ஒண்ணு கூடி தனியா ஒரு உலகத்தை உருவாக்கி இவரை கூட்டு போயிட்டு அங்க விட்டு வந்துருங்க. இத்தனை ஸ்டிக்கரை போட்டு சுத்தி வச்சா எப்படிங்க கண்ணாடியை போட்டு அழகு பாக்குறது? மொத நாளே வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு என்ன பண்ணி, அது கண்டென்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேலையில ஒரு எட்டு மணி நேரம் தூங்கிட்டேன்.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
நாளைக்கு தயவு செஞ்சு மேக்ஸ் வாத்தியார்கிட்ட ஹோம்ஒர்க்கை பத்தி ஞாபகப்படுத்துறாதீங்க. ரெண்டு நாள் டைம் கேட்கலான்ட்டு ஸ்டேட்டஸ் போட மொத பாக்குறதே இவர்தான். எல்லா வார்த்தையும் வாயில இருந்து வருது, தப்பு தவறி கூட அந்த வார்த்தை வர மாட்டேங்குதுங்க.
இது என்னன்னு படி.
மனைவி டெய்லி கடும் உழைப்பு உழைக்க இன்னைக்கு நம்ம வெளியே போலாமா லாரியில லஞ்சம் வச்சு அனுப்புறாரு.
எவ்வளவு நேரம் தாங்க எழுதுது, கையை வலிக்குது, அதான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டாரு.
நான் யாரு? நான் யாரு?
கடல் பகுதிக்கு போயிட்டு நடன கலையை காமிக்கணும்னு சொன்னீங்களே, காமிச்சிங்களா? அருமையான வியூ இருக்குன்னு சொன்னீங்களே சார், சூப்பரா இருக்குது சார், சுடுகாட்டு வியூங்க. கடைசி பெஞ்சில் உட்காந்தவங்க தான் பெரிய ஆளா வருவாங்க. ஆமா, பரோட்டா மாஸ்டர், சமோசா மாஸ்டர்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு எக்ஸாம் சார், கல்யாணத்துல கான்சென்ட்ரேஷன் பண்றதா எக்ஸாம்ல கான்சென்ட்ரேஷன் பண்றதா? முன்னாடி ஒரு பெண் வந்தவொடனே அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இவர் குரலால பாட ஆரம்பிச்சாரு.
மல்லிகை அவளது மனமாகும்.
எப்படி தெரிய போகுதுன்னு கடைசி பெஞ்சில் உட்காந்து செல்ஃபி எடுக்க வெயிட் தாங்க முடியாம பஸ் சாஞ்சு வருது. கொழுப்பு பாத்தீங்களா, புஷ்பா பஸ் ஆமா அது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான வாங்கிட்டு வர சொன்னா என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறாரு பாருங்க. நாளைக்கு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணி அவசரம்னு வர சொல்லி தக்காளி வாங்க போயினுறாங்க.
சொன்னா அதுக்காக வேண்டி நாங்க மூணு பேர் தக்காளி வாங்க போயிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரிலாம் காஸ்டியூம் அவங்க முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்க, அதான் காசு கொடுத்து கண்காட்சி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போறாங்க. மண்டே எப்படி நீங்க பாசிட்டிவிட்டியோட ஆரம்பிப்பீங்க வேலைய? தங்கச்சிக்கு வண்டி ஓட்ட கத்து தரதுக்குள்ள அவருக்கு பிபிஏ வந்துடும் போல. இப்படிதாங்க ட்ரிப்பு போலான்ட்டு கிளம்புவாங்க. அன்னைக்கு சாயங்காலமே சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. மாஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியில குதிக்க ஜன்னலை சாத்திட்டாங்க. டே டே கதவை திறங்கடா. அவங்க எது பேசினாலும் சப்டைட்டில்ஸோட பேசுவாங்க. இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே வரும். அப்பா சைடு சொந்தக்காரங்களை திட்ட ஆரம்பிச்சா அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். பீச்சில் விளையாடுறதுக்கு பொம்மை வாங்கிட்டு வந்தது என்னமோ குழந்தைங்களுக்குங்க, ஆனா விளையாடுறது யாரு தெரியுமா? உங்க கூட ஒரு பெண் தங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பா இருக்குங்க. அடுத்த வயது வெற்றிகரமா கால் எடுத்து வைக்க போறீங்க அப்படிதானே? எல்லாரும் ஐநூறு சிசி நானூறு சிசின்னு வந்துகிட்டு இருக்க ஒருத்தர் ஒரு ஈடு கொடுக்காம நூத்தி பத்து சிசில வந்துகிட்டு இருக்கிறார். பெயிண்டிங் வேலைலாம் முடிச்சாச்சுங்க. ஆனா பிரஷ் யாரு கழுவுறதுங்கிறதுல ஒரு சின்ன போட்டி. என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் சாய்பாபா சாமி கிட்ட சொல்ல அவர் ஆள வர்றான்னு கிளம்பி போயிட்டார்.
டீ வேணுமான்னு ஆபீஸ் மேட் கேட்க சந்தோஷமா தலையாட்டினேன். ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு டீ சாப்பிடுங்களேன். மகள் யார் கூட சேட் பண்றான்ட்டு அம்மா வந்து எட்டி பார்க்க, சாட் ஜிபிடிமா அப்படிலாம் பண்ண மாட்டேன் போங்க. காஃபி குடிக்க போறோம். நீங்களே எந்த கடைக்கு போறோம்? வீடியோட கடைசிக்கு வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.